வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஐந்து புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். வரக்கூடிய மார்ச் பதினொன்று பனிரெண்டாம் தேதி மழை உறுதி. இதில் மார்ச் பதினொன்று கனமழை வாய்ப்பு. தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை உறுதி. தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கனமழை வாய்ப்பு. வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழை வாய்ப்பு. விரிவான அறிக்கையில் பார்ப்போம். தற்பொழுது உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே உயரழுத்த குளிர்காற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் நுழைகிறது. ஆனால் இரவிலே சூரியன் இல்லாத காரணத்தினாலே இரவில் குளிர்ந்த காற்று தொடர்ந்து உள் மாவட்டங்களுக்கு போகும் பொழுது கரூர் பரமத்தியில பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் நேற்றைக்கு பதிவாகியது. பகலில் அதே குளிர்காற்று கடலோரத்தில் நுழையும் பொழுது சற்று வெப்பம் தணிவாகவும், உள்ளே போக போக அந்த குளிர்காற்று வெப்பம் அடைந்தும் ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகள், கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் அனல் காற்றை கொடுக்கிறது. முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கொடுத்திருக்கிறது, நூறு டிகிரி ஃபாரன்ஹீட். இது சென்னையில் நுழையக்கூடியது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் போய் நூறு டிகிரியாக வைத்திருக்கிறது. அது அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்தில் நுழையும் பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு நூறு டிகிரியாக உயர்த்திருக்கிறது. இரவு நேரத்தில் மிக குறைந்த வெப்பநிலை பத்தொன்பதாகவும், பகல் நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் காணப்படுகிறது. முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட். இது வரக்கூடிய எட்டாம் தேதி வரை இதே வெப்பம்தான். ஒன்பதாம் தேதியும் இதே வெப்பம்தான். பத்தாம் தேதி நூறு டிகிரி என்பது தொண்ணூத்தி எட்டாக குறையும். அதாவது முப்பத்தி ஏழு டிகிரியாக குறையும். முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக குறையும். பதினோராம் தேதி அதிகாலை முதல் தமிழ்நாட்டில் முதல்ல கடலோர மாவட்டங்களுக்கு தொடக்கும் மழை. இலங்கைக்கு பத்தாம் தேதியே மழை தொடங்கினோம். பதினோராம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. இதில் அதிகாலை கடலோரம் தொடங்கும். காலை உள்ளே, மதிய மாலை மத்திய மாவட்டங்கள், இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்.
ஆனால் தொடங்கியது முதல் எல்லா நேரமுமே மழைக்கு வாய்ப்பு தான். தொடங்கி உள்ளே போனால் கடலோரம் நிற்காது. கடலோரமும் எந்த நேரமும் மழை வாய்ப்பு உண்டு. கோயமுத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். இருபத்தி நான்கு மணி நேர மழை விட்டு விட்டு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பதினோராம் தேதி பொழிந்தாலும் பனிரெண்டாம் தேதி தீவிரம் குறைந்து முற்பகல் மட்டும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆக ஒரு இருபத்தி நாலு ஒரு பணி முப்பத்தி ஆறு மணி நேர மழை என்று சொல்லலாம். வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு இரண்டு நாட்கள் மட்டும் வரக்கூடிய காற்று சுழற்சி மழை தந்துவிட்டு வேகமாக விலகி மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும். இதனால வடகடலோரத்திற்கும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை தெரிகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழை, ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவும் தென் மாவட்டங்களுக்கு தெரிகிறது. கடலோரம், தென்கடலோரம், டெல்டா கடலோரம் மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளும் நம்பர் ஒன் இடத்தை மழைப்பொழிவில் பிடிக்கும். டெல்டா கடலோரம் அதே போல திருச்சி மற்றும் கரூர், திண்டுக்கல் தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். முப்பத்தி ஆறு மணி நேரம் தான். பதினோராம் தேதி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், பன்னிரெண்டாம் தேதியில ஒரு பன்னிரெண்டு மணி நேரம். ஆக அந்த முப்பத்தி நாலு மணி நேரம் மழைப்பொழிவு உறுதி, மாற்றம் இல்லை, உறுதி. அதற்கு அடுத்த மழை மீண்டும் வெயில் உயர்ந்து, அதாவது பதினைந்து பதினாறு தேதிகளில் உச்சபட்ச வெயிலை மீண்டும் நூறு டிகிரி எட்டி நூற்றி ஒரு டிகிரி வரைக்கும் கூட எட்டி ஃபாரன்ஹீட்டில் மீண்டும் படிப்படியாக குறைந்து பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். பெருமழை இருபதாம் தேதியிலிருந்து தெரிகிறது. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்று மாத இறுதி வரைக்கும் காற்று சுழற்சிகள், குழப்பமான வானிலை, நனைக்கும் மழை, லேசான மழை என்று மழை வானிலையை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும். ஆக பதினொன்று பன்னிரெண்டுக்கு அடுத்தபடியாக பதினெட்டு பத்தொன்பதிலிருந்து மாத இறுதி வரைக்கும் கொஞ்சம் இடையில இடைவெளியும் வெப்பம் தணிந்திருக்கும் கண்டிப்பா. ஆனால் சூரியன் குத்துக்கதிர் வந்தாலும் வெப்பம் தணிந்து கிழக்கு காற்று வந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை பதினெட்டாம் தேதி மேல் கொடுக்க இருக்கிறது. அதே போல் ஏப்ரல் மே மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வு, இரண்டு சாதாரண காற்று சுழற்சி. அதே போல மே மாதத்திலையும் ஒரு வலுவான நிகழ்வு, இரண்டு சாதாரண காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறேன். மழையை பொறுத்த வரைக்கும் சில நாட்கள் அனல் காற்றாக, இன்றைக்கு கூட அனலாக இருந்துச்சு. ஆனால் இப்படித்தான் இருக்கும். வெயிலும் இருக்கும், அனலும் இருக்கும். திடீரென்று காற்று சுழற்சி வந்து வெப்பம் குறையும். அதே நாளில் சில இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதற்கு அனுபவம் கடந்த சுற்றின் மழை என்பதை நீங்கள் நினைவுபடுத்த வேண்டும். அதாவது இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதி பெய்த மழை போல் இந்த பதினோராம் தேதி தெரிகிறது. ஆனால் அதே அளவிற்கு தெரி தெரிகிறது, சற்று குறைவாக இருக்கலாமே தவிர அதே அளவிற்கு வாய்ப்பு தெரிகிறது. அதேபோல் ஏப்ரல் மேல தலா ஒரு நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை தரும். அந்த மழையை விட கூடுதலாக இருக்கும் ஏப்ரல் மே மழை. ஆனால் இடையில் வெயிலும் இருக்கும், அனலும் இருக்கும், இதமான வெப்பநிலையும் இருக்கும், மழையும் இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மே முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக முன்னா முன்கூட்டியே தொடங்கும். தொடக்கம் முதலே பருவமழை சீராக இருக்கும். கேரளாவிற்கும் மழை பொழியும், வட இந்தியாவிற்கும் மழை பொழியும், கர்நாடகாவிற்கும் பொழியும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல், அதில் மாற்றமில்லை. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை நாடெங்கும் விவசாயம் செழிக்கும் அளவிற்கு இருக்கும். ஒரு இருபத்தைந்து சதவீத பகுதிகளில் சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். அது பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும் வட இந்தியாவில். ஆனால் இந்த ஆண்டு அணை நிரம்பியே இருக்கும். கோடை மழையே நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் அணைகளை நிரப்பும். தொடர்ந்து சீராக அணைகளிலிருந்து நீர்வரத்து கிடைக்கும். முன்கூட்டியே குறுவை சாகுபடிக்கு நீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. வழக்கமான நாள் ஜூன் பன்னிரெண்டில் கண்டிப்பாக திறக்கப்படும் அளவிற்கு மேட்டூர் அணை மற்றும் பிற அணைகள் வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை மிகவும் சராசரி கூடுதல். மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும் கோடையில் கண்டிப்பாக. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மீண்டும் ஒரு முறை பதினொன்று பன்னிரெண்டு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா தென் தமிழகம் மழை வாய்ப்பு உறுதி, மழை உறுதி, கனமழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்குமே வாய்ப்புண்டு. டெல்டாவின் உள்பகுதி வரைக்கும், மத்திய மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் உண்டு. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. வடகடலோரம் நனைக்கும் மழை, வட உள்பகுதிகளில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை. தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.